எந்த விதமான மேக்கப்பும் இல்லை, பார்த்துக்கோங்க. அப்படியே நான் குளிச்சுட்டு வந்து அப்படி உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா பிரைட்டாக மாறி இருக்கு. ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கு பாருங்க. இதை வந்து 3 டேஸ் மட்டும் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேஸே நினைக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பிரைட்.
ஹாய் மக்களே, வெறும் 20 நிமிஷத்தில் உங்கள் ஃபேஸ் இந்த மாதிரி நல்லா பிரைட்டாக மாறணுமா? நீங்கள் எவ்வளோ தான் வயசான தோற்றத்தில் இருந்தாலும் கூட உங்கள் ஃபேஸை வந்து ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுதே உங்கள் ஃபேஸ் இந்த மாதிரி நல்லா பிரைட்டாக ஷைனிங்காக நல்லா பார்க்குறதுக்கு க்ளோவாக இருக்கணுமா? கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வெறும் ஒரு டைம் மட்டும்தாங்க ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணேன். ஃபேஸ் வந்து செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதே நீங்கள் 3 டேஸ் யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. நான் கைகளில் கூட அப்ளை பண்ணி என் கையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. நான் ஃபுல்லாக நல்லா குளிச்சுட்டு என் ஃபேஸை வந்து காட்டுறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாதிரி இருக்கு பாருங்கள். உங்கள் சுருக்கங்கள்லாம் நீங்கி கண்ணை சுற்றி இருக்க கருவளையங்கள்லாம் போயிடும், வாயை சுற்றி இருக்க கருமையெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஸ்கின் எந்த அளவுக்கு அதிகமாக டேமேஜாக ஆகியிருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த பேக்கை ஒரு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், அந்த டேமேஜ் எல்லாமே சரி பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடும். அந்த ஃபேஸ் பேக் தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 வாழைப்பழம் நமக்கு போதுங்க. இப்போ அந்த வாழைப்பழத்தை நல்லா தொலியை மட்டும் உரித்து எடுத்துக்கிறேன். நமக்கு உள்ளே இருக்க பல்ப்பு தேவையில்லை, அதாவது அந்த பனானா நமக்கு தேவையில்லை, வெளியில் இருக்க ஸ்கின்னு தான் நமக்கு தேவை. அதனால் 2 வாழைப்பழத்தோட தொலியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வாழைப்பழத்தை நம்ம எடுத்து வச்சிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தொலிகளை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மேலே இருக்க அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிடுவோம். அதேமாதிரி அடிப்பகுதியும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்சால் கட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா அப்படியே ரெண்டு ரெண்டாக கீறி கீறி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்படி நம்ம முழுசாக போட்டோம்னா இதை வந்து வேக வைக்கிறது கஷ்டம். அதனால் இந்த மாதிரி கீறி கீறி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழ தொலியை எடுத்து உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு பொருளை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தண்ணி இல்லைங்க, கண்டிப்பாக மில்க் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரா மில்க் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மில்க்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக்கான மில்காக இருக்கட்டும். ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது நல்லா வேக வைக்க போகிறோம் இந்த மில்க்லேயே தான். இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அடுத்து எடுத்துருக்கிறது உருளைக்கிழங்கு தாங்க. இந்த உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது, அல்லது நீங்கள் துருவி கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணியே எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா இது வந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெருசாக போட்டோம்னா வேகிறதுக்கு லேட் ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து பனானா ஸ்கின்னை வந்து நல்லா வேக வச்சுருந்தோம், அது நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த உருளைக்கிழங்கை வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம கையில் தொட்டோம்னா நசுங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூடவே நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே மில்காக ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ண முடியாது. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிழங்கும் வெந்து வரணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அடிக்கடி கலந்து மட்டும் விட்டுடலாம். நல்லா எல்லாமே அப்போ தான் ஈவனாக வெந்து வரும் நமக்கு. முடிஞ்சால் நீங்கள் குக்கரில் கூட தாராளமாக வச்சு இது நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். கீழே வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் ஸ்பூனில் குத்தி பார்த்தா நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நம்ம தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு 2-3 தடவை சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா அப்படியே ஜெல்லி மாதிரி உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைப்பட்டு வந்துருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஆஃப் பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை கூட நீக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அப்படியே நீங்கள் எடுத்து அந்த பீட்ரூட்டை நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக துருவுனிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு மிக்சியில் போட்டு அரைக்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் அரைச்சி அதனுடைய ஜூஸ் எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டோம். நம்ம கையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இப்படி கையில் பிழிஞ்சு எடுக்கும்பொழுது நமக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருங்க. உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம எல்லாமே நல்லா பிழிஞ்சிட்டு ஜூஸ் எடுத்துட்டோம். இந்த ஜூஸை நம்ம இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த பனானா ஸ்கின்னும் உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஃபேஸுக்கு அப்ளை பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அல்லது ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் கூட அதுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து நம்ம அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நல்லா வடிகட்டிட்டு இதில் வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஒரு ஸ்மூத்தான அருமையான ஒரு ஃபேஸ் பேக் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து க்ரீம் மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நைட்டில் பெரும்பாலும் இதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை உடனே வாஷ் பண்ணிட்டு படுத்துக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா ஒரு பிங்க் கலருக்கு மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்கள். இது தாராளமாக நீங்கள் ஒரு 7 டேஸ் வந்து ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் என்கிட்ட இருக்குது பாருங்கள், ஜாரில் கொஞ்சம் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஹனி மிக்ஸ் பண்ணி இதை இன்னொரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமாக நம்ம ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக ரிசல்ட் தருங்க. ரிசல்ட் நான் சொல்கிறத விட நீங்கள் லைவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எப்படின்றது தெரியும். இப்போ நான் லைவாக உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்ட போகிறேன். நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணி இதோட ரிசல்ட் பார்க்க போகிறோம். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேஸை நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா ட்ரையாகவும் ஆயிருச்சு. ஆனால் ஃபேஸ் பாருங்க எவ்வளோ டேன் ஆகி அப்படி டல்லாக இருக்குது. அதனால் இப்போ நான் இந்த பேக்கை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக மாறுது போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான க்ரீமாக இருக்கும். இது கூடவே நீங்கள் ஹனி கூட தேவைப்பட்ட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஹனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதெல்லாமே யூஸ் பண்ணலை. நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணாமே நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு போய் குளிச்சுட்டு வந்து பாருங்கள். உங்கள் ஃபேஸா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா கண்ணை சுற்றி எல்லாம் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து எந்த ஒரு டேமேஜும் பண்ணாது. நமக்கு ஸ்க்ரப் மாதிரிலாம் இருக்காது. நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் மில்க் ஆட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மில்க் தான் நம்ம ஊற்றி நல்லா வேக வச்சுருக்கோம். காய்ச்சின பாலா காய்ச்சாத பாலான்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. ரா மில்க் யூஸ் பண்ணி நான் நல்லா வேக வச்சாச்சு. க்ளீனாக ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா கழுத்து பகுதியெல்லாம் ரொம்ப டேனாக இருக்குது எனக்கு. செயின் போட்டு போட்டு நிறைய பேத்துக்கு கழுத்தில் வந்து பிளாக்காக இருக்கும். எனக்கு கூட அப்படி தான் இருக்குது. அதனால தான் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் கழுத்து பகுதியெல்லாம் அப்ளை பண்ணி. நல்லா காதில் கூட நான் அப்ளை பண்ண போகிறேன் இன்றைக்கி.
நல்லா டேன் நல்லா ரிமூவ் பண்ணிடும். அப்போ தான் ஈவன் டோனில் நமக்கு வந்து தெரியும். அதனால் நான் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். நெக்குக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. முடிஞ்சால் யாராவது இருந்தால் கூட நீங்கள் சொல்லி கூட உங்களுடைய பின் கழுத்துக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் குளிக்க போகிறதா இருந்தால் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம என் கைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கையில் எடுத்து பூசிக்கலாம். பெரும்பாலும் நம்ம வெளியெலாம் போயிட்டு வரதுனால ரொம்ப டேன் ஆகும். இந்த மாதிரி கை இந்த மாதிரி இடத்துல தான் ரொம்ப டேன் ஆகும். முட்டி பகுதியில் நமக்கு கருமையாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கையிலையும் கூட நான் அப்ளை பண்ண போகிறேன். சிம்பிளாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கிறேன். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன் நல்லா. இப்போ நம்ம அப்படியே விட்டலாம். ஃபுல்லாக நல்லா செம்மையாக அப்ளை பண்ணிட்டேன். நம்ம 20 மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், கையிலலாம் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டேன். வெயிட் பண்ணலாம் கொஞ்சம் நேரம். ஃபேஸை பார்த்து எல்லாம் பயந்துடாதீங்க. இங்கே பாருங்கள், கையிலலாம் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு லைட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஃபேஸில் எடுத்துக்கலாம். இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல இருந்த ஸ்கின்னுக்கும் இப்போ இருக்கிற ஸ்கின்னுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் 3 நாள் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களாலையும் நினச்சே பார்க்க முடியாது, நம்ம ஸ்கின் தானா, நம்மளுடைய கலர் தானா இப்படி சேஞ்ச் ஆயிருக்கே அப்படின்ட்டு.
எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் ஒரு மூணே மூணு பொருட்கள் மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே கிடையாதுங்க. எப்படி பிரைட்டாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் உங்கள்கிட்ட ரிசல்ட்டை காட்டிட்டு நான் அப்படியே பேக் பண்ணிட்டு வந்து போகிறேன். குளிச்சுட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட என் நெக்கெல்லாம் நான் க்ளீன் பண்ணுவோம். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். கை பாருங்கள் எந்த அளவுக்கு டேனாக இருந்துச்சு, ஆனால் எவ்வளோ பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். செம்மங்க, கண்டிப்பாக நினச்சே பார்க்க முடியல அந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு வந்திருக்கு. இப்போ நான் ஃபுல்லாக போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு. ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என் கைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. செம்மையாக நல்லா பிரைட்டாக மாற்றிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் குளிச்சுட்டு மேக்கப் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கூட நினைக்கலாம். கண்டிப்பாக இல்லைங்க. பாருங்கள் நீங்களே, எந்த விதமான மேக்கப்பும் இல்லை, பார்த்துக்கோங்க. அப்படியே நான் குளிச்சுட்டு வந்து அப்படி உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட்டாக மாறி இருக்குது. ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்குது பாருங்கள். இதை வந்து 3 டேஸ் மட்டும் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேஸ்லேயே நினைக்க முடியாது, அந்தளவுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோவாக பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக ஃபேஸ் சூப்பராக சேஞ்ச் ஆயிடும். ஒரு நாள்லேயே ஒரு டைம் யூஸ் பண்ணதே இவ்வளோ ரிசல்ட் கிடச்சிருக்கே. இதை நம்ம 3 டேஸ் யூஸ் பண்ணும்போது அல்டிமேட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வெளிச்சத்தில் கூட என் ஃபேஸை காட்டுறேன் பாருங்கள்.
ஃபேஸ் பாருங்கள், நல்லா வெளிச்சத்தில் என் ஃபேஸை காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஈரம் கூட போகலங்க, அந்தளவுக்கு செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you. See bye. Next புதிய வீடியோவில் பார்க்கலாம்.